ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். நாளைக்கு தைப்பூசம் முதல் நாள் விரதம் தொடங்குறேன். அதுக்காக க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்கேன். வீட்டில் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே வந்து கீழே ஷட்கோணம் போட்டு அதில் தீபம் ஏற்றணும். இந்த பூஜை மேடையுமே க்ளீன் பண்ணணும். இப்போ இந்த பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் தொடச்சி வச்சுட்டு ஷட்கோண தீபத்தை அரிசி மாவில் போட்டுட்டு விளக்கேற்றுறதுக்கு ரெடியாக வச்சுட்டு போயிடுவேன். என்ன நாளைக்கு பூஜைக்கு இன்றைக்கே வந்து நீ கோலம் போட போறியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாம். ஏன் அப்படின்னா இங்கே இருக்க டெம்பரேச்சருக்கு கோலம் போட்டு, அதாவது அரிசி மாவு கோலம் போட்டோன்னா அது காயறதுக்கு ஹாஃப் டே ஆகும். அதனால எப்படியுமே வந்து முதல் நாள் நைட்டே வந்து நான் போடுறேன். நான் ஆரம்பத்துலலாம் அரிசி மாவு கோலம் போடுறதுக்கு எப்போவுமே அரிசியை ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரி தான் போட்டுட்ருந்தேன். அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கே இருக்க குளிரில் எழுந்திரிச்சு காலைல வாசல் தெளித்து கோலம் போட்டு பூஜைக்கு ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி குளித்து பிரசாதம் பண்ணுறது ரொம்ப குளிரில் கஷ்டமாக இருந்தது. அதனால நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன், ஒரு சில வேலைகளை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி மாவை ஒரு லாட்டாக ஊற வச்சு அதை அரைச்சி டெம்பரேச்சர் கொஞ்சம் நல்லா இருந்தப்போவே, வெயில் இருந்தப்போவே நான் அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டேப்லெட் மாதிரி உருட்டி ஒரு மாதிரி நிழல் காய்ச்சலாக காய வச்சு அதை வச்சுருந்தேன். இதை வந்து என்ன பண்ணுவேன், தேவைப்படும் போது தண்ணியில் கரைச்சிட்டு இதை வச்சு கோலம் போடுவேன். பட் இது வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு கிடையாது, நான் பச்சரிசியை கழுவி ஊற வச்சு அரைச்சது தான். இப்போ பூஜை டேபிள் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. எல்லாம் பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக தொடச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா சத்கோணமும் போட்டுட்ருக்கேன். இந்த ஈரம் இருக்கு இல்லைங்களா, இது நாளைக்கு காலையில் கூட விடிய காலைல கூட ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அதனால தான் முதல் நாள் நைட்டே போட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து சத்கோணத்துக்கும் தீபம் ஏற்ற போகிறேன். அதனால 6 அகல் விளக்குக்கும் மஞ்சள் குங்குமத்தில் பொட்டு வச்சுட்டேன். காலையில் திரி போட்டு நெய் போட்டு நெய் தீபமாக ஏற்ற போகிறேன். பொதுவாக சத்கோணம் மட்டும் கோலம் போட்டு அன்றைக்கி தீபம் ஏற்றும் போது நெய் தீபம் தான் ஏற்றுறது. ஃபஸ்ட்டு வள்ளி தெய்வானையோட இருக்கார் இல்லைங்களா நம்ம வீட்டு முருகர் படம். இந்த முருகர் படத்தை கீழே ஒரு சிகப்பு துணி விரித்து அதில் அவரோட படத்தை அமர்த்திட்டு சத்கோணத்துக்கு மத்தியில் இந்த நம்ம வேலை வந்து வைக்க போகிறேன். நான் வச்சுட்டு தான் நாளைக்கு காலையில் பூஜை பண்ண போகிறேன். சத்கோணத்துலேயே தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக பால் வைக்கலான் இருக்கேன். இளம் சூடான பால் வச்சு சாமி கும்பிட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு திருப்புகழ் பாட்டு பாடிட்டு 108 சரவணபவ சொல்லி முடிச்சிடலான் இருக்கேன். நாளைக்கு ஈவினிங் வந்து வேல் பூஜை பண்ணிவிட்டு அபிஷேகத்தோட அபிஷேகம் பண்ணி வேல்மாறல் படிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்புகழ் அதை படித்து நாளைக்கு டே 1ஓட விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலான் இருக்கேன். இந்த நெய் தீபம் வந்து நான் டெய்லியும் ஏற்றுற நெய் தீபம். இது வந்து நாளைக்கு ஏற்றுறது ஏற்றாது அது பார்த்துக்குவேன், கவுண்ட் பண்ணிவிட்டு பார்த்துக்குவேன். பேஸ்ட் ஆன் that அது வந்து ஆட் நம்பரில் வருதா ஈவன் நம்பரில் வருதான்னு. அது இல்லாமல் இந்த சத்கோணம் மட்டும் நாளைக்கு ஏற்ற போகிறேன் இந்த தீபம் நெய் தீபமாக. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். டே 1லேருந்து டே 6 வரைக்கும் உள்ள எல்லா பூஜை வீடியோஸும் ஒன் பை ஒன்னாக ரெகுலராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.